வெற்றிமாறன் இயக்கத்தில் கடைசியாக விடுதலை டூ படம் வெளியானது. படத்தின் முதல் பாகத்துக்கு கிடைத்த வரவேற்பை விடவும் இரண்டாம் பாகத்துக்கு கம்மியான வரவேற்பை கிடைத்தது. இருப்பினும் படத்தின் வசனங்கள் உள்ளிட்ட சில போர்ஷன்கள் நன்றாக இருந்தது என்று ரசிகர்கள் கூறினார்கள். அடுத்ததாக வாடிவாசல் பட வேலைகளை தொடங்க இருக்கிறார் வெற்றி. இந்நிலையில் படம் பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்தியாவில் சிறந்த இயக்குநர்களில் ஒருவர் வெற்றிமாறன். குறைந்த எண்ணிக்கையிலான படங்கள் மட்டுமே அவர் செய்திருந்தாலும் ஒவ்வொரு படத்தையும் வெற்றி படமாக கொடுத்தவர். ஆடுகளம், அசுரன் ஆகிய படங்களுக்காக தேசிய விருதையும் அவர் வாங்கியிருக்கிறார். அவரது படம் என்றாலே கண்டிப்பாக சமூகத்தில் ஒரு விவாதத்தை கிளப்பும் என்ற நிலைதான் இருக்கிறது. அவரது இயக்கத்தில் கடைசியாக விடுதலை டூ படம் வெளியானது. சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், கிஷோர், என் கருணாஸ் உள்ளிட்டோர் நடித்திருந்த அந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றது. முதல் பாகத்தில் சூரிக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஸ்பேஸ் இரண்டாம் பாகத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் படத்தின் ஸ்கிரீன் பிளேவும் சுமார்தான் என்றும் பல இடங்களில் படத்தில் பிரச்சார துணி அடித்துவிட்டது. தோழர் என்ற வார்த்தை படம் முழுக்க ஓவர் டோஸ் ஆகிவிட்டது என்றெல்லாம் ரசிகர்கள் கூறினார்கள். இதற்கிடையே சிசு செல்லப்பா எழுதிய வாடிவாசல் குறுநாவலை படமாக்க திட்டமிட்டார் வெற்றிமாறன். கலைப்புலி எஸ் தானு தயாரிக்க சூர்யா ஹீரோவாக நடிக்கிறார். படத்தின் டெஸ்ட் ஷூட் சில வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ஆனால் இடையில் விடுதலை படத்தை இயக்க வெற்றி சென்று விட்டதால் வாடிவாசல் மூடியே வைக்கப்பட்டிருந்தது. ஒரு கட்டத்தில் படம் டிராப் ஆகிவிட்டதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. லண்டனில் படத்தின் சிஜி தொடர்பான பணிகள் நடப்பதாக அறிவித்தார் வெற்றிமாறன். தயாரிப்பாளர் தாணுவும் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகையில் விடுதலை டூ முடித்திருக்கும் வெற்றிமாறன் அடுத்ததாக வாடிவாசல் படத்தை முடித்துவிட்டுதான் வருவேன் என்று தன்னிடம் வரும் தயாரிப்பாளர்களிடம் கூறி வருவதாக தெரிவித்தார். இதனால் வாடிவாசல் படம் டிராப் ஆகவில்லை என்பதை ரசிகர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டனர். அநேகமாக மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் இந்த படத்தின் ஷூட்டிங் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் படத்தில் நடிக்க இருக்கும் ஹீரோயின் குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி பொன்னியின் செல்வன், கட்டா குஸ்தி உள்ளிட்ட படங்களில் நடித்த ஐஸ்வர்யா லட்சுமியிடம் பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் அதற்கு ஐஸ்வர்யா ஒத்துக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் நடித்து முடிக்கும் வரை வேறு ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆக கூடாது என்று வெற்றிமாறன் தரப்பிலிருந்தும் கண்டிஷன் போடப்பட்டிருப்பதாகவும் ஒரு பேச்சு ஓடுகிறது. வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாக்கவுள்ள வாடிவாசல் படத்திற்காக நீண்ட காலமாகவே ரசிகர்கள் வெறித்தனமான காத்திருப்பில் இருக்கின்றனர். பல வருடங்களுக்கு முன்பே இப்படத்தின் அறிவிப்பு வெளியாகியிருந்தாலும் இன்னமும் வாடிவாசல் துவங்கப்படவில்லை. இதனிடையில் இப்படம் கைவிடப்பட்டு விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்நிலையில் வாடிவாசல் படம் குறித்து குட் நியூஸ் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் தனது பெயருக்கு ஏற்ப தொடர் வெற்றி படங்களை கொடுத்து வருபவர் வெற்றிமாறன். சமூக நீதி பேசும் படங்களை ஜனரஞ்சகமாக அனைவருக்கும் பிடிக்கும் விதமாக இயக்கி வரும் இவரது இயக்கத்தில் தங்களுக்கு பிடித்த நடிகர்கள் நடிக்க வேண்டும் என்பது அனைத்து தரப்பு ரசிகர்களின் எதிர்பார்ப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.